இந்த ஜுக்கி, ஜாக்கு இந்த மாதிரி மிஷின் வச்சுருக்கவங்களுக்கு நானும் வச்சுருக்கேன். அவங்களுக்கு தான் அந்த வீடியோ. எப்படின்னு அன்றைக்கி நான் வந்து கட்டப்பை தான் தைக்கிறேன். அப்படி தைச்சிட்டே இருக்கும்போது என்ன ஆயிடுச்சு அப்படின்னு அன்றைக்கி இந்த ஊசி வந்து ஊசி நடுவில் மாட்டிக்கிச்சு. மாட்டிட்டு அதை அசைக்க அசைக்க என்னையால் என்ன செய்ய முடியலை, அசைக்கவே முடியலை. வேறு வழியே இல்லை. நமக்கு வந்து மிஷினை பற்றி எதுவுமே தெரியாது. அதனால் மெக்கானிக்கை தான் கூப்பிட்டு காமிக்க வேண்டிய சூழ்நிலையாக இருந்தது. மெக்கானிக்கும் வந்தார். பார்த்துட்டு, இல்லை பெரிய பிரச்சனை இருக்குமா அப்படின்னாரு. ஐயையோ பெரிய செலவாக வச்சிருவார் போலயே அப்படின்னு நினச்சேன். இந்த மிஷினெல்லாம் தொட்டாலே 1500 ரூவா கேட்பாங்க. சரி நான் உனக்கு தெரிஞ்ச புள்ள அப்படிங்கவும் 500 ரூவா கேட்குறேன் பார்த்துக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் என்னவோ நம்மக்கிட்ட என்ன செஞ்சார், வேலை வாங்கினாரு. டக்குன்னு அதுக்குள்ளே என்ன செஞ்சார், ஊசியை கழட்டிட்டு தான் என்ன பண்ணியிருக்காரு, மாட்டியிருக்காரு பார்த்துக்கோங்க. வேறு என்னெல்லாமோ உள்ள செட்டுலலாம் கலத்துனாரு. கலத்திட்டு சும்மா அப்படியே துடைக்கிற மாதிரி தொடச்சிட்டு மாட்டவும் செஞ்சிட்டாரு. 500 ரூவா வாங்கிட்டும் போயாச்சு. அதுக்கப்புறம் என்ன ஆச்சு, மறுபடியும் ஒரு 2 மாதம் கழிச்சு அர்ஜென்ட்டாக பை தைச்சிட்ருக்கேன் அப்படிங்கும்போது என்ன ஆகிட்டு, மறுபடியும் எனக்கு மிஷினு அதே மாதிரி ரெண்டுக்கும் நடுவில் அந்த ஊசி அப்படியே நின்றுடுச்சு. எனக்கு என்ன பண்ணனே தெரில. அவர் செஞ்ச அதே ட்ரிக்கை தான் நானும் செஞ்சேன். ஊசியை கழட்டிட்டேன். ஊசியை கழட்டிட்டு அதுக்கப்புறம் நமக்கு அந்த ரோலிங் ஆகுதுல வீலு, சைடில் இருக்குமே வீலு, அந்த வீலை நீங்கள் பிடிச்சி இப்படி திருக்குனாலே போதும். அது என்ன பண்ணிடுது, ஆட்டோமேட்டிக்காக இந்த மேலே நம்ம சின்ன மிஷின்லலாம் கொக்கு கழுண்டுவோம்ல, அது இப்படி மேலே இருக்கும்ல, அந்த இது டக்குன்னு ஏறிடுது. ஏறி ஆட்டோமேட்டிக்காக நமக்கு மிஷின் ஓடுற டைப்பில் வந்துடுது. அதுக்கப்புறம் நீங்கள் அந்த ஊசி ஆல்ரெடி மொக்கையாவோ ஏதாவோ ஆயிருக்கும். நீங்கள் அதை விட்டுட்டு என்ன செய்யுங்க, வேறு ஊசியை கழட்டி மாட்டுங்க. இப்போ எனக்கு மிஷின் நான் கரெக்டாக இருக்குது. எனக்கு இந்த பிரச்சனை வந்ததும்போது நம்ம டக்குன்னு மெக்கானிக்கை தான் கூப்பிட்றோம். ஆனால் இதெல்லாம் சின்ன சின்ன விஷயந்தான் பார்த்துக்கோங்க. அதே நம்ம தெரிஞ்சு வச்சுக்காமல் இருக்கோம். வீணாக எனக்கு 500 ரூவா போயிடுச்சு. இந்த ஒரு சின்ன விஷயத்துக்காக வேண்டி எனக்கு 500 ரூவா போயிடுச்சு. உங்களுக்கும் அதே மாதிரி தச்சிட்டே இருக்கும்போது டக்குன்னு ஸ்ட்ரக் ஆகி நின்றுடுச்சின்னா தயவுசெய்து மெக்கானிக்கை கூப்பிடவே கூப்பிடாதீங்க. நம்மக்கிட்ட இருக்கிற ஸ்க்ரூவை வச்சே நீங்கள் என்ன செய்யுங்க, அந்த ஊசியை கழட்டுங்க. கழட்டிட்டு அந்த வீலை ரோல் பண்ணுங்கள். ரோல் பண்ணும்போது உடனே கொஞ்சம் லேசாக சிக்கும். நீங்கள் டக்குன்னு இழுத்து விட்டிங்கன்னா அது மேலே போயிடும். மேலே போய் ரோலிங் ஆட்டோமேட்டிக்காக ஆகிடும். அதுக்கப்புறம் நீங்கள் ஊசியை மாட்டிட்டு நீங்கள் உங்கள் பாட்டில் தைக்கலாம் பார்த்துக்கங்க. இது வந்து எனக்கு நடந்தது. அதனால் சரி, எல்லாருக்கும் பணங்கிறது ரொம்ப முக்கியம் தானே. அதனால் உங்களோட பணத்தையும் மிச்சப்படுத்துறதுக்காக வேண்டி நான் இந்த வீடியோவை உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள்.